பஞ்ச பாண்டவர் ரதங்களின் கதை, மாமல்லனின் கனவு. பல்லவ பேரரசின் புகழ்பெற்ற மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன் மாமல்லன் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு ஒரு மாபெரும் புரவலராக திகழ்ந்தார். தன் தந்தை முதலாம் மகேந்திரவர்மனிடமிருந்து குடைவரைக் கோயில்களை அமைக்கும் கலையை தனதாக்கிக் கொண்டான். முதலாம் மகேந்திரவர்மன் செங்கல், மரம், சுதை, சுண்ணாம்பு போன்ற பொருட்களை பயன்படுத்தாமல் ஒரே பாறையை குடைந்து கோயில்களை உருவாக்கிய புதுமைக்கு பெயர் பெற்றவர். ஒருநாள் மாமல்லன் பாறை நிறைந்த கடற்கரையில் நடந்து சென்றபோது அவரது கண்களுக்கு சில ராட்சச கிரானைட் பாறைகள் தென்பட்டன. அவை 5 ராட்சதர்களைப் போல தங்களை செதுக்குவதற்காக காத்துக் கொண்டிருப்பதைப் போல தோன்றின. அவரது மனதில் ஒரு எண்ணம் உதித்தது. மகாபாரதத்தில் வரும் பஞ்ச பாண்டவர்களின் ரதங்களாக இந்த ஒற்றைக் கற்களை மாற்ற வேண்டும். இந்த ரதங்கள் அவரது பக்தியையும் சிற்பிகளின் இணையற்ற திறமையையும் உலகுக்கு பறைசாற்றும் என நினைத்தார். சிறந்த சிற்பிகளை அழைத்து ஒரு சவாலை முன்வைத்தார். இந்த ரதங்களை தனித்தனி கற்களைக் கொண்டு உருவாக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். ஒரு ஒற்றைக் கல்லில் இருந்து அதன் அனைத்து அம்சங்களுடனும் கூடிய முழுமையான ரதங்களைச் செதுக்குங்கள் என்றார். சிற்பிகள் இந்த மகத்தான பணியை ஏற்றுக்கொண்டு ஒற்றைக் கல்லால் உருவாக்கப்பட்ட இந்த ரதங்களை உருவாக்கி கட்டிடக்கலை வரலாற்றில் ஒரு அற்புதமான சாதனையை நிகழ்த்தினர். ரதங்களும் அவற்றின் தனித்துவமான கதைகளும். இந்த 5 ரதங்களும் ஒரு வரிசையில் அமைந்துள்ளன. ஒவ்வொன்றும் ஒரு பாண்டவ சகோதரனுக்கோ அல்லது அவர்களின் மனைவி திரௌபதிக்கோ அர்ப்பணிக்கப்பட்டு அவற்றின் தனித்துவமான அம்சங்களையும் சிற்பங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளன. திரௌபதி ரதம். திரௌபதி ரதத்தின் சிறப்பு. பஞ்சபாண்டவர் ரதங்களின் வரிசையில் முதலாவதாக ஒரு சிறிய ஆனால் மிகவும் தனித்துவமான ரதம் நம் கண்களை கவரும். அதுதான் திரௌபதி ரதம். ஒரு எளிய கிராமத்து குடிசையைப் போல சதுர வடிவ அமைப்பும் அதன் மீது கூம்பு வடிவ கூரையும் கொண்டு இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுமார் 11 அடி நீளமும் அகலமும் கொண்ட இந்த ரதம் மகாபாரதத்தில் வரும் பாண்டவர்களின் மனைவி திரௌபதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அதன் எளிமையான வடிவம் ஒரு காலத்தில் அரச குலத்தினர் தங்கள் வனவாசத்தின் போது வாழ்ந்த எளிய வாழ்க்கையை நமக்கு நினைவுபடுத்துகிறது. கட்டிடக்கலையும் ஆன்மீகமும். இந்த ரதம் பல்லவ மன்னர்களின் கட்டிடக்கலை சிந்தனையின் ஒரு பரிணாமத்தை காட்டுகிறது. ஆரம்பத்தில் மரத்தால் கட்டப்பட்ட கோவில்களையும் குடில்களையும் அவர்கள் ஒற்றை கல்லில் செதுக்க முயன்றதற்கு இது ஒரு சிறந்த சான்று. அதன் சிறிய வடிவம் பிரம்மாண்டத்தை விட எளிமையையும் ஆன்மீகத்தையும் மதிக்கும் பண்பை நமக்கு உணர்த்துகிறது.
மேலும் இந்த ரதம் மற்ற ரதங்களைப் போலன்றி ஒரு சிறிய கோவிலாக செயல்பட்டிருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அதன் உள்ளே இருந்து துர்கை சிலை வழிபாட்டிற்குரியதாக இருந்திருக்கலாம். சிற்பங்களும் குறியீடுகளும். ரதத்தின் உள்ளே தாமரை பீடத்தில் நிற்கும் துர்கையின் புடைப்புச் சிற்பம் உள்ளது. இந்தச் சிற்பம் 4 கைகளுடன் காணப்படுகிறது. மேலே உள்ள 2 கைகளில் சங்கு மற்றும் சக்கரம் ஏந்தியவாறு உள்ளது. கீழே உள்ள ஒரு கை அபய முத்திரையிலும், அதாவது ஆசீர்வதிக்கும் நிலை, மற்றொரு கை இடுப்பிலும் உள்ளது. துர்கையின் சிலைக்கருகில் அவரது பாதங்களில் 2 பக்தர்கள் முழந்தாள் இட்டு அல்லது மண்டியிட்டு காட்சியளிக்கின்றனர். இவர்களில் ஒருவர் தனது நீண்ட முடியை துர்கைக்காக அர்ப்பணிப்பதாகவும் மற்றவர் தன்னைத்தானே பலி கொடுப்பதாகவும் சிற்பத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. இது துர்கைக்கு பலி கொடுக்கும் பண்டைய இந்து சடங்கை குறிப்பதாக கருதப்படுகிறது. ரதத்தின் நுழைவாயிலில் துவாரபாலிகைகள், அதாவது வாயில் காப்பாளர்கள் எனப்படும் பெண் சிற்பங்கள் உள்ளன. இவர்களும் துர்கையின் வடிவம் என நம்பப்படுகிறது. ஒரு துவாரபாலிகை கையில் வில்லுடன் காணப்படுகிறார். கருவறையின் உள்ளே மட்டுமல்லாமல் ரதத்தின் வெளிப்புறச் சுவரிலும் துர்கையின் பல்வேறு வடிவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கிழக்கு பக்கச் சுவரில் உள்ள ஒரு சிற்பத்தில் துர்கை மகிஷாசுரனைக் கொன்ற பின்னர் மகிஷனின் தலைமீது நிற்கும் கோலத்தில் காட்சியளிக்கிறார். ரதத்திற்கு வெளியே துர்கையின் வாகனமான சிங்கம் ஒரு பெரிய கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட 6 அடி உயரம் கொண்டது. இது திரௌபதியின் ரௌத்திரத்தையும் அநீதிக்கு எதிரான அவரது போராட்டத்தையும் அடையாளப்படுத்துவதாக கருதப்படுகிறது. பஞ்ச பாண்டவர் ரதங்கள் பஞ்சபூதங்களை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றை குறிப்பதாக ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த கருத்தின்படி திரௌபதி ரதம் பூமிக்குரிய சக்தியையும் பெண்மையின் புனிதத்தையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. திரௌபதி ரதம் அதன் சிறிய அமைப்பு, தனித்துவமான கூரை வடிவம் மற்றும் உள்ளே உள்ள துர்கையின் சிற்பங்கள் ஆகியவற்றின் மூலம் பல்லவ மன்னர்களின் கலைத்திறனுக்கும் ஆன்மீக சிந்தனைக்கும் ஒரு சிறந்த சான்றாக விளங்குவது மட்டுமல்லாமல் மகாபாரத கதாபாத்திரங்களின் குணங்களையும் வெளிப்படுத்தும் ஒரு குறியீடாகவும் நிற்கிறது. அர்ஜுன ரதம். அர்ஜுன ரதத்தின் பெருமைகள். பஞ்ச பாண்டவர் ரதங்களின் வரிசையில் திரௌபதி ரதத்திற்குப் பிறகு கம்பீரமாக நிற்கிறது அர்ஜுன ரதம். வீரமிக்க வில்லாளன் அர்ஜுனனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ரதம் அதன் கலைநயமிக்க சிற்பங்களுக்காகவும் நேர்த்தியான கட்டிடக்கலைக்காகவும் பெரிதும் போற்றப்படுகிறது. சுமார் 20 அடி உயரம், 16 அடி நீளம் மற்றும் 11 அடி அகலம் கொண்ட இது 2 அடுக்குகளைக் கொண்டது. கட்டிடக்கலை மற்றும் அமைப்பு.
அர்ஜுன ரதம் திராவிட கட்டிடக்கலையின் சிறந்த அம்சங்களை வெளிப்படுத்துகிறது. இதன் இரண்டு அடுக்குகள், அழகிய தூண்கள் மற்றும் விமானம், கோபுரத்தின் மேல் பகுதி பல்லவர்களின் சிற்பக்கலை நுட்பத்தை பறைசாற்றுகின்றன. இதன் அளவும் விகிதாச்சாரங்களும் கண்ணுக்கு மிகவும் அழகாக தோற்றமளிக்கின்றன. ரதத்தின் கீழ் பகுதியில் ஒரு சிறிய மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தின் தூண்கள் சிங்க உருவங்களின் மேல் தாங்கப்பட்டுள்ளன. இது பல்லவ கட்டிடக்கலையின் தனித்துவமான அம்சம். அர்ஜுன ரதத்தின் சமச்சீரான வடிவமும் அழகியலும் அதை பஞ்ச பாண்டவர் ரதங்களில் ஒரு சிறந்த படைப்பாக மாற்றுகிறது. சிற்பங்களும் அவற்றின் குறியீடுகளும். அர்ஜுன ரதத்தின் சுவர்கள் அழகிய சிற்பங்களின் ஒரு காட்சியகமாக திகழ்கின்றன. ஒவ்வொரு சிற்பமும் ஒரு தனித்துவமான கதையைச் சொல்கிறது. அர்ஜுன ரதத்தின் சுவர்கள் மற்றும் சிற்பங்கள். அர்ஜுன ரதம் திரௌபதி ரதத்துடன் ஒரே தளத்தில் அமைந்த ஒரு ஒற்றைக்கல் கோயில். இது அதன் செதுக்கப்பட்ட சிற்பங்களுக்காக மிகவும் புகழ்பெற்றது. சிவன் மற்றும் இந்திரன். ரதத்தின் தெற்கு பகுதியில் நந்தியின் மீது சாய்ந்தபடி நிற்கும் சிவபெருமானின் அழகிய சிற்பம் உள்ளது. இது சிவன் விருஷப்திஹா என்று அழைக்கப்படுகிறது. வடக்கு சுவரில் விஷ்ணுவின் சிற்பம் காணப்படுகிறது. அத்துடன் இந்திரன் தனது ஐராவத யானையில் அமர்ந்திருக்கும் சிற்பமும் அர்ஜுன ரதத்தில் உள்ளது. இது அர்ஜுனனின் தந்தையாக கருதப்படும் இந்திரனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான உறவை குறிப்பதாக இருக்கலாம். பிற சிற்பங்கள். ரதத்தின் சுவர்களில் ஒரு யோகி மற்றும் முனிவரின் சிற்பங்கள் உள்ளன. ஒரு முனிவர் தனது சீடருடன் நடந்து செல்வது போன்ற ஒரு சிற்பமும் உள்ளது. இது அர்ஜுனனின் தவம் அல்லது ஆன்மீக பயணத்தை குறிப்பதாக இருக்கலாம். காதல் ஜோடிகள், அரசன் மற்றும் அரசியின் உருவங்கள் போன்ற பல சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த சிற்பங்கள் பல்லவ மன்னர்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை முறையை குறிப்பதாகவும் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ரதத்தின் மேற்பகுதியிலும் பிற பகுதிகளிலும் சிவனின் பூதகணங்கள் எனப்படும் குள்ள உருவங்கள் காணப்படுகின்றன. இவை தெய்வீக அருளையும் அர்ஜுனனின் வெற்றிகளையும் குறிப்பதாக இருக்கலாம். அர்ஜுன ரதத்தின் தெற்கு பகுதியில் அர்த்தநாரீஸ்வரின் அழகிய சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த சிற்பம் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் இணைந்த வடிவத்தை குறிக்கிறது. இதன் வலது புற ஆண் உருவம் சிவனாகவும் இடது புற பெண் உருவம் பார்வதியாகவும் காணப்படுகிறது. இந்த சிற்பம் ஆண் மற்றும் பெண் ஆற்றல்களின் சமத்துவத்தையும் உலகத்தின் படைப்புக்கு இந்த இரண்டு சக்திகளும் எவ்வளவு அவசியம் என்பதையும் உணர்த்துகிறது.
இது சைவ சமயத்தின் முக்கிய தத்துவங்களில் ஒன்றாகும். அர்ஜுன ரதத்தின் முக்கியத்துவம். அர்ஜுனன் மகாபாரதத்தில் ஒரு சிறந்த வில்லாளியாகவும் வீரனாகவும் அறியப்படுகிறார். இந்த ரதம் அவரது வீரம், பலம் மற்றும் தெய்வங்களுடன் அவருக்கு இருந்த தொடர்பு ஆகியவற்றின் அடையாளமாக நிற்கிறது. அர்ஜுன ரதத்திற்கு நேர் எதிரில் சிவபெருமானின் வாகனமான நந்தியின் நேர்த்தியான ஒற்றைக் கல் சிற்பம் உள்ளது. இது சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்களுக்கு வெளியே நந்தி வைக்கப்படும் மரபை காட்டுகிறது. பஞ்சபூதங்களை குறிப்பதாக கருதப்படும் கருத்தின்படி அர்ஜுன ரதம் காற்றுக்கு, அதாவது வாயு தொடர்புடையது. அர்ஜுனனின் வேகம், இலக்கை நோக்கிச் செல்லும் ஆற்றல் ஆகியவற்றை குறிப்பதாக இது இருக்கலாம். பீமரதம். பீமரதத்தின் சிறப்பு. பஞ்சபாண்டவர் ரதங்களின் வரிசையில் மிக நீளமான மற்றும் கம்பீரமான தோற்றம் கொண்ட ரதம் பீமரதம். இது பாண்டவர்களில் மிகவும் பலம் வாய்ந்தவரும் வலிமையானவருமான பீமனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. சுமார் 42 அடி நீளம், 25 அடி அகலம் மற்றும் 25 அடி உயரம் கொண்ட இந்த ரதம் அதன் பிரம்மாண்டமான தோற்றத்தால் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. கட்டிடக்கலை மற்றும் அமைப்பு. பீமரதம் ஒரு நீளமான செவ்வக வடிவத்தைக் கொண்டுள்ளது. இது மற்ற ரதங்களைப் போல தனித்துவமாக இல்லை என்றாலும் அதன் நீளம் மற்றும் உயரம் அதன் வலிமையை உணர்த்துகின்றன. இதன் கட்டிடக்கலை வடிவம் சாலகோஷ்டா என்று அழைக்கப்படுகிறது. இது நீளமான மண்டபங்கள் மற்றும் விமானங்களைக் கொண்ட திராவிட கட்டிடக்கலை பாணியாகும். இந்த ரதத்தின் நீளமான உருளை வடிவ கூரை பௌத்த கட்டிடக்கலையில் உள்ள சைத்திய மண்டபங்களின் கூரையை ஒத்திருக்கிறது. இது பல்லவ மன்னர்கள் பல்வேறு மதங்களின் கட்டிடக்கலை பாணிகளை தங்கள் படைப்புகளில் பயன்படுத்தியதைக் காட்டுகிறது. ரதத்தின் முகப்பில் தூண்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த தூண்கள் சிம்மம் போன்ற விலங்குகளின் உருவங்களைக் கொண்டிருக்கலாம். இருப்பினும் இவை முழுமையாக செதுக்கப்படவில்லை. சிற்பங்களும் அவற்றின் குறியீடுகளும். பீமரதத்தின் வெளிப்புறத்தில் சில சிற்பங்கள் உள்ளன. ஆனால் மற்ற ரதங்களைப் போல அவை மிகவும் நுட்பமானதாகவோ அல்லது முழுமையாக செதுக்கப்பட்டதாகவோ இல்லை. இது இந்த ரதம் முழுமையாக முடிக்கப்படவில்லை என்பதைக் காட்டுகிறது. இது பல்லவ சிற்பிகள் ஒரு பெரிய திட்டத்தை தொடங்கி சில காரணங்களால் அதை முடிக்க முடியாமல் போயிருக்கலாம் என்பதை குறிக்கிறது. பீமரதத்தின் முக்கியத்துவம். பீமரதம் தனது பிரம்மாண்டமான தோற்றத்தால் ஒரு காலத்தில் இங்கு வாழ்ந்த சிற்பிகளின் திறமையையும் ஒரு பெரிய திட்டத்தின் எச்சத்தையும் நமக்கு நினைவூட்டுகிறது. இது முழுமையடையாத நிலையில் இருந்தாலும் அதன் வடிவம் மற்றும் நோக்கம் பல்லவர்களின் கலைப்பணியின் வலிமையை காட்டுகிறது.
தர்மராஜா ரதம். தர்மராஜா ரதத்தின் சிறப்பு. பஞ்ச பாண்டவர் ரதங்களில் மிகவும் பெரியதும் மிக அழகாக செதுக்கப்பட்டதும் தர்மராஜா ரதமே. 5 ரதங்களில் மிகப் பெரியதும் மிகவும் ஈர்க்கக்கூடியதுமான இது 3 அடுக்குகளைக் கொண்டது. சுமார் 40 அடி உயரம் கொண்ட இது பாண்டவர்களில் மூத்தவரும் மிகவும் நேர்மையானவருமான தர்மராஜா அல்லது யுதிஷ்டிரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. தர்மத்தின் உருவமாக கருதப்பட்ட யுதிஷ்டிரரின் பெருமையைப் போலவே இந்த ரதமும் தனது பிரம்மாண்டத்தாலும் நுட்பமான கலை வேலைப்பாடுகளாலும் தனித்து நிற்கிறது. அதன் அளவும் நுட்பமான விவரங்களும் இதை ஒரு சிறந்த சிற்பக் கலை படைப்பாக மாற்றுகின்றன. கட்டிடக்கலை மற்றும் அமைப்பு. தர்மராஜா ரதம் ஒரு 3 அடுக்குகளைக் கொண்ட விமானம் கோபுரம் போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது திராவிட கட்டிடக்கலையின் விமானம் பாணியின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இதன் ஒவ்வொரு அடுக்கிலும் அழகிய தூண்கள் மற்றும் சிறிய கூரை வடிவங்கள் உள்ளன. இந்த தூண்கள் பல்லவ கட்டிடக்கலையின் தனித்துவமான அம்சமான சிம்மம், அதாவது சிங்கம் மீது தாங்கப்பட்டுள்ளன. இந்த ரதம் அதன் வடிவம், அளவுகள் மற்றும் சிற்ப வேலைப்பாடுகளில் ஒரு முழுமையான படைப்பாக கருதப்படுகிறது. இது பல்லவ சிற்பக்கலையின் உச்சத்தை அடைந்த ஒரு கலைப்படைப்பு. சிற்பங்களும் அவற்றின் குறியீடுகளும். இந்த ரதம் தெய்வங்களின் சிற்பக் காட்சிக்கூடம் எனலாம். இதன் சுவர்களில் எண்ணற்ற தெய்வங்கள் மற்றும் புராண கதாபாத்திரங்களின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. சிவன் மற்றும் விஷ்ணு. இதில் சிவபெருமானின் பல்வேறு வடிவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதில் கங்கா விசர்ஜன மூர்த்தி, கங்கை நதியை தன் தலையில் தாங்கும் சிவன் மற்றும் அர்த்தநாரீஸ்வரர் சிற்பம் மற்றும் விஷ்ணுவின் சிற்பம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. மன்னர் உருவச்சிலை. மேலும் இந்த ரதத்தில் மன்னர் முதலாம் நரசிம்மவர்மன் மாமல்லனின் உருவச் சிற்பமும் செதுக்கப்பட்டுள்ளது. இந்தச் சிற்பம் மன்னர் ஒரு அரசனாக அல்லாமல் ஒரு பக்தனாக காட்டப்பட்டுள்ளது. இது மாமல்லன் தான் ஒரு கலை ஆர்வலர் என்பதையும் இந்த ரதங்களின் படைப்பிற்கு தானே பொறுப்பு என்பதையும் பறைசாற்றுகிறது. இந்த உருவச் சிற்பம் அவரது ஆட்சி மற்றும் கலைக்கு அவர் அளித்த ஆதரவின் வலிமையான சான்றாக உள்ளது. தர்மராஜா ரதத்தின் முக்கியத்துவம். யுதிஷ்டிரர் மகாபாரதத்தில் தர்மத்தின் பாதுகாவலராக அறியப்படுகிறார். இந்த ரதத்தின் பிரம்மாண்டமும் இதில் உள்ள தெய்வங்களின் சிற்பங்களும் அவரது தர்ம சிந்தனை, ஞானம் மற்றும் தெய்வங்களின் அருள் ஆகியவற்றின் அடையாளமாக நிற்கின்றன.
பஞ்சபூதங்களை குறிப்பதாக கருதப்படும் கருத்தின்படி தர்மராஜா ரதம் ஆகாயத்திற்கு, அதாவது வானம் தொடர்புடையது. அதன் உயரம் ஞானத்தின் உச்சத்தையும் தெய்வீகத்தையும் குறிக்கிறது. இது முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு பல்லவ சிற்பிகளின் திறமைக்கு ஒரு முழுமையான சான்றாக உள்ளது. நகுலசகாதேவ ரதம். நகுலசகாதேவ ரதத்தின் சிறப்பு. பஞ்ச பாண்டவர் ரதங்களின் வரிசையில் மற்ற ரதங்களிலிருந்து சற்று தள்ளி அமைந்துள்ளது நகுலசகாதேவ ரதம். பாண்டவ இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ரதம் அதன் தனித்துவமான வடிவம் மற்றும் முற்றுப்பெறாத நிலையால் கவனத்தை ஈர்க்கிறது. சுமார் 16 அடி நீளம் மற்றும் 15 அடி அகலம் கொண்ட இதன் தனித்துவமான அரை வட்ட வடிவம் யானையின் பின்புறம் போல உள்ளது. இது திராவிட கட்டிடக்கலையில் அரிதாக காணப்படும் ஒரு வடிவமைப்பு. இந்த வடிவம் இரட்டை சகோதரர்களின் ஒற்றுமையையும் விலங்குகள் மீது அவர்களுக்கு இருந்த அன்பையும் உணர்த்துகிறது. கட்டிடக்கலை மற்றும் அமைப்பு. இந்த ரதம் ஒரு யானையின் பின்புறம் போல அரை வட்ட வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது கஜபிருஷ்ட வடிவம் என்று அழைக்கப்படுகிறது. மற்ற ரதங்கள் செவ்வகம் அல்லது சதுர வடிவத்தில் இருக்கும்போது இந்த ரதம் அதன் வளைந்த வடிவத்தால் வேறுபடுகிறது. இது பல்லவ சிற்பிகள் வெவ்வேறு வடிவங்களுடன் பரிசோதனை செய்ததை காட்டுகிறது. பீம ரதத்தைப் போலவே நகுலசகாதேவ ரதமும் முழுமையாக செதுக்கி முடிக்கப்படவில்லை. அதன் சில பகுதிகள் மட்டுமே ஆரம்பகட்ட வேலைப்பாடுகளுடன் காணப்படுகின்றன. இது மாமல்லனின் திட்டம் முழுமையாக நிறைவேறவில்லை என்பதை குறிக்கலாம். யானை வடிவத்தில் உள்ள இந்த ரதம் யானையை வாகனமாக கொண்ட இந்திரனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. சிற்பங்களும் அவற்றின் குறியீடுகளும். இந்த ரதத்தில் சிறிய அளவிலான தெய்வங்களின் சிற்பங்கள் மற்றும் புராண கதாபாத்திரங்களின் சிலைகள் செதுக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இவை முழுமையாக பூர்த்தி செய்யப்படாததால் தெளிவாக அடையாளம் காண முடியவில்லை. ரதத்திற்கு அருகில் ஒற்றைக் கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு பெரிய யானையின் சிற்பம் உள்ளது. இந்த யானை சிற்பம் ரதத்தின் கஜபிருஷ்ட வடிவத்தை மேலும் வலியுறுத்துகிறது. நகுலன் மற்றும் சகாதேவன் இருவரும் விலங்குகளின் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்கள். குறிப்பாக குதிரைகளை நன்றாக பராமரிப்பதில் வல்லவர்கள். இந்த யானை சிற்பம் அவர்களின் குணாதிசயத்தையும் இயற்கையுடனான அவர்களின் தொடர்பையும் குறிப்பதாக இருக்கலாம். நகுலசகாதேவ ரதத்தின் முக்கியத்துவம். பஞ்சபூதங்களை குறிப்பதாக கருதப்படும் கருத்தின்படி நகுலசகாதேவ ரதம் நீருக்கு, அதாவது அப்பு தொடர்புடையது.
கடல் ஓரத்தில் அமைந்துள்ளதும் யானையின் உருவத்தைக் கொண்டிருப்பதும் இதற்கு மேலும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதன் வடிவம் மற்றும் நோக்கம் பல்லவர்களின் கலைப்பணியின் வலிமையையும் அவர்களின் கற்பனை திறனையும் காட்டுகிறது. இது ஒரு பெரிய கனவின் எச்சமாகவும் நமது வரலாற்றுப் பெருமையின் சான்றாகவும் நிற்கிறது. முடிவுரை. இந்த 5 ரதங்களும் அருகில் உள்ள விலங்குச் சிற்பங்களும் வெறும் நினைவுச் சின்னங்கள் அல்ல, அவை கல்லில் பொறிக்கப்பட்ட ஒரு காவியம். அவை பல்லவர்களின் இணையற்ற சிற்பத் திறமைக்கு சான்றாக நிற்கின்றன. ஒவ்வொரு ரதமும் ஒரு வீரன், ஒரு கடவுள் மற்றும் கலை, மதம், தத்துவம் மற்றும் தொலைநோக்கு பார்வையால் செழித்தோங்கிய ஒரு நாகரிகத்தின் கதையைச் சொல்கின்றன. இந்த ரதங்கள் பிற்காலத்தில் கட்டப்பட்ட பெரிய கோயில்கள் மற்றும் கோபுரங்களுக்கான முன்மாதிரிகளாக அமைந்தன. அவை பல்லவர் கால சிற்பக்கலையின் பொற்காலத்தை நமக்கு நினைவூட்டுகின்றன. பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.